சேத்திராதி பிரதாபன் மருத்துவ பிரதீபன்
ஜகத்தில் அது பிரதாப தீர்த்த அவனை குலதெய்வம்
இந்த தகப்புகழ் யமதர்மன் நானே.
இந்த ஜகமுகையமதர்மனானே கலியிருக்கிற ஒருவர் கலியிருக்கிற ஒருவர்
இந்த எனக்கு ஒரு நிகழும் இல்லையே. ஜெகப்புகழ் யமதர்மன்
வந்தேனே.
மருத்துவ மருத்துவ மிகத்துவ ஒரு பருத்து இங்கே இருக்கு
கலியிருக்கிற ஒருவர் கலியிருக்கிற ஒருவர் வந்தே.
ஒரு பிள்ளையே. தகப்புகழ் யமதர்மன் கதித்து கதித்து சிவனை துதித்து வரமனை மதித்து இந்த தலை
அடிகள் உடைக்கிறான், அடிகள் உடைக்கிறான்.
சபாஷ் ஓலே இந்த ஓய் திண்டம் சரவண சரவண இந்த யமோத்தை ஆளக்கூடிய இந்த யமதர்மன் காலன் வருகிறேன் என்றால் அனைவரும் அஞ்சி கஞ்சி பயந்தி நாடு நடுங்கி போவார்கள். அப்படிப்பட்டவன் இந்த காலன் இந்த யமதர்மன். ஆனால் யார் யார் விதி முடிகிறதோ உயிரை கவரக்கூடியவன் இந்த யமதர்மன். இந்த காலன் இந்த யமதர்மன் இந்த காலனை வெற்றி எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த வயசுப்பட்டடி ஆண்டு வருகின்றேன். நாலு ஒரு நாலு இசை நாடு மேலே நாடகம் நாலு ஒரு நாலு இசை நாடக மேலே தேவ ஆனால் திக்கிட்ட மணிமலை முடிச்சு கூட்டத்திட்டம் பிறந்திட்டு நான் ஏறுவேன். ஆனால் திக்கிட்ட மணிமலை முடிச்சு கூட்டத்திட்டம் பிறந்திட்டு நான் ஏறுவேன். அப்படிப்பட்டவன் இந்த கோலன் யமதர்மன். ஆயாரையும் சித்திரகுப்தாரா
வாழி வாழி மந்திரி எந்தன் வல்லமை மந்திரி,
ஒரு வழிய மந்திரி இந்த வல்லமையான மந்திரி தன்னை போன்ற மினிமையாக வாழி வாழவே
வாழி வாழி பாடி பாடி.
சித்திரகுப்தா, உன்னை வாழ்க வாழ்க என்று உன்னை வாழ்க வாழ்க. ஆனால் இருந்தாலும் போன ஓட்டம் இது எந்த நாடு?
இதுதான் யம உலகம். யமலோகம்.
யம உலகம் அல்லது வைவசுதப்பட்டினம்.
ம் வைவஸ்வத பட்டணம்.
இது ஆளக்கூடிய என் பெயர் யமதர்மன்
ம் ம் தருமன்.
அல்லது காலன்.
ம்
எப்படி யம தர்மன் காலன்.
காலன். ம் காலன் என்று ஒரு பெயர். ம்
எனக்கு ஏன் தெரியுமா யம தர்மன் பேர் தெரியுமா?
ம்
என்னுடைய தீரை சூழாத இருப்பது தெரியுமா? இது என்னது?
ம் என்ன இது? பாசக்கை.
பாசக்கயிறு.
ம்
இதுக்கு ஏன் தெரியுமா பாசக்கயிறு?
ம் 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 ம்
சொந்தம், பந்தம், அக்கா, தங்கை, மாமன், மைத்துனன், சித்தப்பா, பெரியப்பா யாரையும் பார்க்கவே மாட்டேன்.
ம் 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 ம்
விதி முடிந்தால் அவர் உயிரை இந்த பாச கயிற்றினால் அவர் உயிரை கவரக்கூடினால் இதுக்கு பாச கயிறு.
ம் பாசக்கயிறு ம் என்று ஒரு பெயர்.
ஆ, அது மட்டும் கிடையாது.
ம்
நான் அமர்ந்து சிம்மாசனம் சிம்மாசனம்
ம் எப்பேற்பட்ட சிம்மாசனம்?
கீழே ஓடுவது அக்னியாறு.
உங்கள் சிம்மாசனத்துக்கு கீழே ஓடுவது அக்கினியாறு.
என் சிம்மாசனம் கீழே ஓடுவது அக்னியாறு, மேலே இருப்பதால் இமயமலை.
ம் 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 இமயமலை பர்வதம் குன்று போல்.
அது எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது?
ம்
ஒரு மயில் இலக்காப்பால் தொங்க விடப்பட்டுள்ளது.
ஓ, அந்த இமயமலையே ஒரு மயிர் காம்பால் ஒரு மயிர் எழில தொங்குது. ம் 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 ம்
ஏன் தெரியுமா? இந்த யமதர்மன் தர்மத்தை விடுத்து அதர்மத்தை கையாண்டார். அந்த மயிர்கால் அழுந்து அந்த மலையாளிய சிரத்தில விழுந்து ஓடுகின்ற அக்கினை விழுந்து நான் இழந்து விடுவேன்,
விழுந்து பத்தி எரிந்து விடுவீர்கள்.
பற்றி எரிந்து விடுவேன்.
பஸ்மாவை போடுவீங்க.
எனக்கு இட்ட கட்டளை என்ன? யார் யார் விதி முடிகின்றதோ அவர் உயிரை
ஓ, அந்த நேரத்திலே கொண்டு வர வேண்டும்.
எனக்கு இட்ட கட்டளையால் ஈசன், சிவபெருமான், முக்கன் மூர்த்தி, நாரிபாயன் எனக்கு இட்ட வேலை.
ம் ஈசன். ஆமா. ம் ம் ஏ ஆமா.
அது மட்டும் கிடையாது.
ம்
இது எமலோகத்திலே இரண்டு உலகம் இருக்கின்றது தெரியுமா உனக்கு?
இரண்டு இரண்டு உலகமா?
இரண்டு உலகம் இருக்கின்றது. ஆ, அதுதான் நரக உலகம், மற்றொன்று சொர்க்க உலகம்.
எந்தெந்த உலகம்? ம் நரக உலகம். ம் சொர்க்க உலகம். நரகம் சொர்க்கம். ம்
நரகம் என்றால் என்ன? சொர்க்கம் என்றால் என்ன?
நீ சொன்னா தானே எங்களுக்கும் தெரியும். ம்
இந்த பாமர மக்கள் இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது இந்த யமலோகத்திலே ஒரு கழுமரமானது பிறக்குமா?
ம் ம் எப்படி கழுமரமா?
ஆ, ஒரு உயிரானது உற்பத்தமாகும் போது அப்படி உருப்படமாகி இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது எமலோகத்திலே ஒரு கழுமரம் பிறக்குமா?
ஆ ம் ம்
அந்த கழுமரத்துக்கு தண்ணீர் கிடையாது, வேறு கிடையாது.
ம் எப்படி?
எப்படி வளரும்? இந்த குழந்தை பிறந்து இந்த பூமியிலே வளர்ந்து எவ்வளவு பாவம் செய்கின்றதோ அந்த பாவத்துக்கு ஏற்ப இந்த கழுமரம் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆ ம் ம் ஆ ம் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
அதை எப்படி சொல்லுவாங்க?
ம் ம் காத்தவராயன் கழுவு மரம்னு சொல்லுவாங்க.
கழுமரம் காத்தராய கழுமரம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ம் இருக்கிறது.
அது ஏன் தெரியுமா? கழுமரம் எங்க மட்டும் கிடையாது, எமலோகத்திலே பிறந்து போச்சு, எமலோகத்தில் இருக்கின்றது.
ம் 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 ம்
ஆமா, அது மட்டும் கிடையாது. சொர்க்கம் என்றால் நரகம் என்றால் தெரியுமா?
ம் ம்
ஒரு மனிதன் பிறந்து எவ்வளவு எவ்வளவு பாவத்தை செய்கின்றானோ அவனுக்கு நரக உலகம்.
ம் ம் நரக உலகம்.
அவன் விதி முறித்து இந்த யமலோகத்துக்கு வரும்போது அவன் பாவ கணக்கை பார்த்து அவனுக்கு தரக்கூடிய தண்டனை இது யமலோகத்தில்.
ம் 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 ஆ
புண்ணியம் செய்தால் சொர்க்க உலகம், பாவத்தை செய்தால் நரக உலகம்.
ம் நரக உலகம். ம்
அங்கு நான் தரக்கூடிய தண்டனை தெரியுமா?
என்ன?
நான் தரக்கூடிய தண்டனை அட்டக்குழி, அரணக்குழி, பாம்பு குழி, செய்யால் குழி, தேள் குழி, என்ன கொப்பரைகள், அக்னி கம்பங்கள் நான் தரக்கூடிய தண்டனைகள்.
ம் ம் பல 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 தண்டனைகள் உண்டு.
இதே ஆமா, இதே புண்ணியத்தை செய்து விட்டார் என்றார் அவர் வரவேற்று, மா நீங்கள் புண்ணியத்தை செய்து விட்டீர்கள், இருந்தாலும் உங்களை நான் சொர்க்க உலகம் அனுப்புகின்றேன், அதுதான் என்னுடைய கடமை.
ம் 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 ம்
ஆனால் இருந்தாலும் இன்று யாரா இருந்தார்கள், யாரா உயிரை பார்க்க வேண்டும், பார்க்கலாம்.
ம் ஏன் கொண்டு வாங்க.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணு எழுபது நூத்தி எட்டு நூத்தி எட்டு பதினெட்டு பத்தொம்போது
அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு நாற்பத்தி நாலு. ஆ ஏய், நூ நூற்றி எட்டு ஒன்று வருது கணக்கு கணக்கு.
கணக்குடா.
ஆ ஆ ஆ
பத்தொம்போதுல பெரிய பாடி ஒருத்தங்கிறாங்க ஐயா.
ஐயா, ஒரு பாய் ஒருத்தர் இருக்கிறாங்க.
யார் அவர்?
ஆ கொண்டு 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 வாங்க. ஐயா, இந்த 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 படுவாய் என்ன செய்தா தெரியுங்களா?
இவர் பெயர், இவர் பேர் என்ன?
தலையறா
ஆ
இவர் பேர் என்ன?
பேரா? ஐயோ ஐயோ, கொடிகார கோவிந்தசாமி, கொடிகார கோவிந்தசாமி, கோவிந்தசாமி.
யாரா? குடிகாரா? இவன் என்ன குற்றம் செய்தான்?
இவன் என்ன குற்றம் செய்தான்
இவன் என்ன குற்றம் செய்தான்?
என்னன்னு தெரிவித்து உரைப்பேன். மனமே.
சித்திரகுப்தா, இவன் செய்த புண்ணியம் என்ன, பாவம் என்ன?
ம் புண்ணியத்தை எங்க செய்தான்? பாவத்தை தான் எடுத்துக்கிறாங்க.
பாவத்தை தான்
ஆமா, பாவத்தை எடுத்துக்கிறார். என்ன செய்தார் தெரியுங்களா?
என்ன செய்தான்?
கன்றுக்கு பாலை விடாமல் சொட்ட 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 எல்லா பாலையும் கறந்து ஒரு லிட்டர் பால்ல ஏழு லிட்டர் தண்ணி கலந்து வித்த படுபாவிங்க. ம்
கோ என்று சொல்லக்கூடிய பசுமாடு தன் ஈனெடுத்த கண்ணுக்குட்டிக்கு ஒரு சொட்டு பாலை விடாமல் அந்த பாலை கறந்தெடுத்த மா பாவி.
ம் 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 அதை கொண்டு போய் ஏழு லிட்டர் தண்ணி கொடுத்து வித்து எடுத்து போய் அந்த காசை எடுத்து போய் குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுறான்.
எங்க என் கூட்டத்துல
ம்
இவன் கண்ணுக்கு பாலை கரவலை கையாடி வெட்டி பிடிக்க.
அதிக
எப்போது கோ என்று சொல்லக்கூடிய பசுமாடுக்கு ஒரு சொட்டு பாலை விடாமல் கறந்தானோ இந்த மாப்பாவி கைகளை வெட்டி காக்கை கட்டி
ம் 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 ஓ
பாரு பாரு, அடுத்தது பாரு, அடுத்தது பாரு, அடுத்தது பாரு.
அடுத்தபடியா
இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு பதினெட்டு பதினெட்டுல ஐயா பதினெட்டுல ஒரு ஒரு சண்டாடிக்கிறான்.
எந்த சண்டாளி?
இங்க பாருங்க, நூறு வயசு பாருங்க. ஏன் மத்திய.